குருப்யோ நமஹ. நாளைய தினம் கன்னியாராசி நேயருக்கு ராசிக்கு பதினோராம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய லாபாதிபதி ராசியில் தன்னுடைய நட்சத்திரத்துக்கு வருது. சிறப்பு, உயர்வு, மேன்மை, தனயோகம் உண்டு, தனலாபம் உண்டு, எண்ணியது நிறைவேறும், தொட்டதை தொடங்க கூட அற்புதமான யோகத் திருநாளாக தான் நாளை தினம் கன்னியாராசி நேயர்களுக்கு அமைகிறது. பதினோராம் இடத்து அதிபதியோட நட்சத்திரம் ராசியில் இருக்குது. ஆஹா, ராத்திரி எட்டு மணி வரைக்கும். அப்போது நாளைக்கு ஃபுல்லாமே கன்னியாராசி நேயர்கள் தொட்டது தொடங்கும், எண்ணியது நிறைவேறும். நீங்கள் என்ன பிளான் பண்ணி பண்ணிச்சிங்களா, இப்போ இந்த ஒர்க்லாம் பண்ணணும், இதை எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாம், இதை ஷார்ட்கட் முதல்ல ஃபாஸ்ட்டாக முடிக்க முடியும். நீங்கள் என்ன பிளான் பண்ணிங்களோ அது அப்சல்யூட்டு பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. புராதனமான ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. சென்று வருவதால் நன்மை மேன்மை உண்டு. மூத்த சகோதர சகோதரால் நன்மை மேன்மை உண்டு. அவங்க நமக்கு தேவையான பொருளாதார ரீதியான உதவிகள் செய்யக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்தில் நாளை தினம் ஒரு அற்புதமான நாள். தொடர்ந்து நல்லா தான் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.